வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி ஆறாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி ஆறாவது பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ நந்தி ஜோதிடாலயம் கோவை ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்ன ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர் அருண்ராம் அவர்கள் சகாதேவ் கணித மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு ஆர் விஜய ரகுநாதன் அவர்கள் எம்டி ஸ்ரீராம் ராஜ் பேங்கிங் லோன் கன்சல்டன்ட் ஸ்டார் ஹெல்த் அட்வைசர் HDFC லைஃப் பார்ட்னர் ஜெனரல் இன்சூரன்ஸ் ப்ரோக்கர் ஆடிட் கன்சல்டன்ட் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு இரட்டை பிறவி ஜாதகம் எப்படி செயல்படும் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு நட்சத்திரமும் சனி பயிற்சியும் பரிகாரமும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு லக்ன புள்ளி சொல்லும் தொழில் ரகசியம் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு தொழில் வெற்றி மற்றும் நிரந்தர வருமானம் பெற நட்சத்திர குறியீடுகள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு சேலம் நாமக்கல் மாவட்ட பிரபலங்களின் வாகன எண்கள் என் கே வி சிஸ்டம் ஜோதிடர் உயர் திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு உலகியல் ஜோதிடத்தில் கோச்சார ராகு கேது குரு சனி சனிப்பெயர் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் பாரம்பரிய ஜோதிடர் சரவணன் அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு காரணத்திற்கும் வினோத பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு மேஷம் முதல் மீனம் வரை பனிரண்டு லக்னங்களுக்கும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு